ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து 1 லட்சம் செல்வம் கிட்ட கொடுக்குறாங்க. செல்வம் வந்து வேண்டாம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னடா திடீர்னு இப்படி மாற்றி பேசுகிற, எதுவுமோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க. மீனா இங்கே வந்தாங்க, அவங்க சொன்ன பாயிண்ட்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ யார்டா நம்ம நட்புக்குள்ளே வர்றதுக்கு, நீ இந்த காசு எடுத்துக்கலன்னா இதோட உனக்கும் எனக்கும் இந்த நட்பு வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் வந்து அந்த காசை எடுத்துக்கிறாரு. முத்து வந்து சொல்கிறாரு, நீ என்னோட ஒய்ஃப் தான், ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறது தான் உனக்கு நல்லது, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளெல்லாம் வந்துடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு காசு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. எப்படி காசு ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேங்க்லேருந்து தான் எடுத்து கொடுத்தா, அதில் 50,000 உன் காசு இருக்குது, நான் சீக்கிரமாகவே அதை திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் என்ன வித்தியாசம்? உங்கள் அப்பாவோட காசு எடுத்துகிட்டு உங்கள் அண்ணன் ஓடினாரு, அந்த மாதிரி தானே நீங்கள் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. முத்து கோவமாயி மீனாவை அடிக்க வராங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. முத்து வந்து ஃபங்க்ஷனுக்காக கிளம்புறாரு. அண்ணாமலை வந்து மீனாவையும் கூப்பிட்டு போகலான்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு மீனா கிளம்பி வராங்க. வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், கொஞ்சம் சிரிச்ச முகமா வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபங்க்ஷனை காட்டுறாங்க. செல்வமோட ஒய்ஃப் வந்து மீனாவையும் முத்தையும் welcome பண்ணுறாங்க. செல்வம் எங்கன்னு சொல்லி கேட்குறாரு முத்து. அவர் பண்ணுற வேலையை நீங்களே பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு செல்வமோட ஒய்ஃப் வந்து செல்வம் இருக்கிற பிளேஸை காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே குடிச்சிட்டு கும்மாளம் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துவோட ஃப்ரெண்டு வந்து முத்து கிட்ட சொல்றாரு, நீ கொடுத்த 1 லட்சம் இதுக்கே செலவாயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு. மீனா அதை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. முத்துவும் மீனாவும் சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அங்கே சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றாங்க. காசு இல்லாத நீங்களே எதுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செல்வம் வந்து அவர் மேலே கையை வச்சிடுறாரு. அதுக்கு பதிலாக ஆப்போசிட்ல இருக்கவங்களும் செல்வம் மேலே கையை வச்சிடுறாங்க. முத்துக்கு கோவம் வந்து அவர் அடிச்சிடுறாரு. டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸும் முத்துவை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. Thank you.